ஹாய் வினோத், சாப்பிட்டாச்சா? நாட்டு நடப்பு பிரதர், சொல்லுங்க பிரதர். மொதல் கமெண்ட் மரியாதையாக தான் போடுறானுங்க. ஹாய் அக்கான்றானுங்க, என்ன பண்ணுறீங்கன்றாங்க. அடுத்த கமெண்ட்டை பேட் கமெண்ட் போடுறாங்க. அப்போ எந்த கமெண்ட்டை படிக்க சொல்கிறீங்க? எனக்கு புரியல. ஃபஸ்ட்டு கமெண்ட்டு மரியாதையாக தான் இருக்குது. ஓப்பனிங் ஓகே தான் இருக்குப்பா, ஃபினிஷிங் சரியில்லையேப்பா உங்ககிட்டலாம். என்ன பண்ண சொல்கிறீங்க? ஹாய் அக்கான்னு சொல்கிறானுங்க. சரி அக்கான்னு சொல்கிறாங்களே, ஹாய் தம்பின்னு சொன்னால் அடுத்ததே தப்பாக போடுறானுங்க. அவனுங்க அக்கா கிட்டயும் அம்மா கிட்டயும் அதை தான் பேசுவாங்களான்னு தெரியலையே. மொத்தமும் பைத்தியமாக வருது டாடி. இந்த ஸ்பேனர் வச்சுங்க ஒருத்தரை கூட காணும். லேட் ஆயிடுச்சு இல்லை இன்னைக்கு. மொத்தமும் பைத்தியம்தான் வருது. எல்லாம் பைத்தியம், மென்டல்
யார்ரா அவன் என் நிலா வாழ வைக்கிறது?
மென்டலு, கிறுக்கு, எல்லாமே மென்டலு பைத்தியங்க, அரக்கு இருக்குங்க.
அட அரை சொம்புங்களா, தூக்கம் வரதான் போய் தூங்குங்களா போங்கடா. ஏன்டா இப்படி பண்றீங்க?
மரியாதையாக கமெண்ட் பண்ண தெரியாது இவங்களுக்குலாம்.
நாட்டு நடப்புன்னு போட்டு இப்படி தப்பு தப்பா போடுறிய.
பார்த்துக்க. இதில் வேற நான் படிக்கலைன்னு வேற மெசேஜை படிக்கலையா? இங்கே ஃபேக் ஐடி புறம்போக்கா இருக்குது.
யார் பாரு?
Arunkumar.
இரவு வணக்கம் பிரதர். Good night.